ஜோதிடம், ஜோதிடம் அப்படின்னா ஜோதி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் தானே? ஜோதினா என்ன? தீபம், வெளிச்சம். அப்ப இடம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் பிளேஸ். ஜோதிடம் அப்படின்னா வெளிச்சம் இருக்கக்கூடிய இடம். அந்த வார்த்தைக்கு பொருளே அவ்வளவு. ஜோதிடம்னா வெளிச்சம் இருக்கக்கூடிய இடம். வெளிச்சம் இருக்கக்கூடிய இடம்ங்கிற ஒரு வேர்டு தான் நம்ம வச்சிருக்கோம் அந்த கலைக்கு. அப்ப ஜோதிடம் அப்படிங்கிற பேர் ஏன் அதுக்கு வச்சாங்க? ஜோதிடம்னா ஜோதி இருக்கின்ற இடம், வெளிச்சம் இருக்கக்கூடிய இடம், பிரகாசமானது, நல்லா தெளிவா தெரியக்கூடியது. இப்படி என்ன வேணாலும் நீங்க அதுக்கு பொருள் எடுத்துக்கலாம். அந்த சென்டென்ஸ் வார்த்தை ஏன் அந்த கலைக்கு வச்சிருக்காங்க? ஜோதிடம்ங்கிற ஒரு கலை இருக்கு இல்லையா, அந்த கலைக்கு ஜோதிடம்ங்கிற ஒரு பேர் ஏன் வச்சிருக்காங்க? ஒரு சினிமா படம் எடுக்கிறாங்கன்னா சினிமா படத்துக்கு ஒரு டைட்டில் வைக்கிறாங்க. அப்ப அந்த டைட்டில் வைக்கிறாங்கன்னா அந்த டைட்டிலுக்கு ஏற்றவாறு என்ன பண்ணப்பட்டிருக்கும்? அந்த படங்கள் கதை அம்சங்கள் இருக்கும்.